R K Selvamani இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இன்னைக்கு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்திற்கு கேப்டனுடைய மகனான விஜய பிரபாகரனும் அவருடைய மனைவியான பிரேமலதா அவர்களும் போயிருக்காங்க. பல நாள் கழிச்சு கேப்டன் அவர்களை திரைப்படத்துல பார்த்ததுமே அவருடைய மகனும் மனைவியும் கண்ணீர் விட்டு அழுதுருக்கிற வீடியோ தான் இது. கேப்டன் வாழ்ந்த வரைக்குமே அவர் பல பேருக்கு உதவி செஞ்சுட்டு போயிருக்காரு. அவருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு. வர ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி அவருடைய பிறந்த நாள் வர்றதுனாலதான் அவருடைய நூறாவது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க.